ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ நம்ம வந்து தி நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றாக விளங்கக்கூடிய திருக்குறுங்குடி பெருமாள் கோயிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திருமலை நம்பி பெருமாளை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும், வள்ளியூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த ஊர் வேறு இதில் என்னோடய நேட்டிவ், என்னோட நான் பிறந்து வளர்ந்த ஊருங்க இது. இதை பற்றின பெருமைகளை நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். கோயில் உள்ள வரலாறை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி உள்ள பழமை வாய்ந்த கோயில் அப்படின்னு கல்வெட்டுக்கள் ஆதாரப்படி கூறுது. பத்தாம் நூற்றாண்டு சுந்தர சுந்தரபாண்டிய இரண்டாம் சுந்தரபாண்டிய நாயக்கர்கள், விஜயநகர பேரரசர் இதுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து திருப்பணி செய்துள்ளார்கள் இந்த கோயிலுக்கு என்பது கல்வெட்டு ஆதாரப்படி கூறுகிறது. சிற்பங்கள் நிறைந்த கோயிலுங்க. முன்னாடி மண்டபம், கோயிலோட ஸ்டார்டிங், அதுக்கப்புறம் உள்ளே போனவுடனே பெரிய மண்டபம் ஒன்று இருக்குது. அதில் ரெண்டு பக்கமும் சிற்பங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கும். உள்ள சாமி வந்து அழகிய நம்பி பெருமாள், தாயார் வந்து குறுங்குடி நாச்சியார், மூலவர் வந்து வைஷ்ணவ நம்பி தான் இது இந்த கோயிலோட மூலவர். அப்புறம் நின்ற நம்பி, கிடந்த நம்பி, திருமலை நம்பி, வீற்றிருந்த நம்பி, திருப்பாற்கடல் நம்பி அப்படின்னு சாமிகள் நிறைய பேர் இருக்காங்க. குறுங்குடி நாச்சியாருக்கு அப்புறம் ஆண்டாள் இவங்களுக்கும் தனியாக வந்து ஆழ்வார்கள் அம்சம், அதாவது நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், அப்புறம் இவங்கெல்லாம் முக்தி ஸ்தலம் பெற்ற கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஆண்டாள் சன்னதி, கன்னி விநாயகர், ஸ்ரீனிவாசர், மகேந்திரகிரிநாதர் சிவன் சன்னதி. அதாவது எந்த கோயிலுமே பெருமாள் கோயிலில் சிவன் சன்னதி இருக்காது, ஒரு சில கோயில்களில் தான் இருக்கும். நம்ம கோயிலில் வந்து மகேந்திரகிரிநாதருக்குன்னு தனியாக ஒரு சன்னதி கொடுத்துருக்காங்க. இது போக அனுமனுக்கு தனியாக சன்னதி இருக்குது. நரசிம்மர் சிற்பம் ஒன்று இருக்குங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நரசிம்மர் வதம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சிற்பம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த கோயிலை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் வந்து பைரவர், கால பைரவர், கால பைரவர் சிலையும் நல்ல ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி கொடுத்துருக்காங்க. சன்னதியில் வந்து ரெண்டு விளக்கு எரியும். கால பைரவருக்கு மேலே ஒரு விளக்கு, வயிற்றுக்கு கீழே ஒரு விளக்கு, அந்த மாதிரி எரியும். ஆனால் மு முகத்துக்கு நேராக எரியிற விளக்கு எப்பவுமே ஆடிக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து சாமி வந்து மூச்சு விடுறதுனால அந்த விளக்கு பிரகாசத்தில் அப்படி ஆடுது அப்படின்னு சொல்லி நம்புகிற நம்பிக்கை இருக்குது. கோயிலுக்குள்ளே மொத்தம் மூணு பிரகாரம் இருக்குங்க. பிரகாரத்துக்கு பின்னாடி வந்து ஒரு தெப்பக்குளம் அமைஞ்சிருக்கு. அதாவது ச பெருமாளோட சன்னதிக்கு பின்னாடி வந்து ஒரு தெப்பக்குளம் இருக்கும். தெப்பக்குளம் வந்து இப்போ புழக்கத்தில் எதுவும் இல்லை, பூட்டி தான் வச்சுருப்பாங்க. இது போக கோயிலோட ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் வந்து இசக்கியம்மன் சன்னதி ஒன்று இருக்குங்க. எந்த கோயிலையும் பெருமாள் வந்து அந்த காலத்தில் இசக்கியம்மன் வந்து எனக்கு இடம் கொடுங்கன்னு கேட்டதாகவும், பெருமாள் வந்து இசக்கியம்மனுக்கு இடம் கொடுத்து அந்த கோயிலில் ஒரு ஓரத்தில் சன்னதி கொடுத்ததாகவும் கதைகள் கூறப்படுகிறது. சாமிக்கு எப்போல்லாம் பெருமாளுக்கு பூஜை நடக்குதோ அப்போல்லாம் ரெண்டு டைம், ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி இசக்கியம்மனுக்கு பூஜை நடக்கும். திருவிழா டைமில் இசக்கியம்மனுக்கு பதினோராவது திருவிழா அன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக எல்லோரும் அந்த கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க. அன்னைக்கு தான் அந்த அம்மனுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு கொடை மாதிரி நடத்தி கொடுப்பாங்க.
இது போக பங்குனி மாதம் பங்குனி மாதம் வந்து எப்போவுமே தேர் திருவிழா நடக்கும். பதினோரு நாள் திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். மாசி மாதம் தைப்பூசத்தப்போ தைப்பூசத்துக்கு மொதல் நாளும் அதுக்கு அடுத்த நாளும் நம்ம பெருமாளுக்கு வந்து தெப்ப திருவிழா ரெண்டு நாள் தெப்ப உற்சவ விழா நடத்துவாங்க. இது வந்து நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற இருக்கிற அழகிய நம்பி பெருமாளை பற்றி பார்த்தோம். அடுத்து திருமலை நம்பி பெருமாள். திருமலை நம்பின்னா எங்கன்னா மலையில் இருக்கிறார். மேற்கு தொடர்ச்சி மலையில் திருக்குறுங்குடியிலேருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் மலை அடி மலைக்கு மேலே ஏறினோன்னா அங்கே தான் திருமலை நம்பி கோவில் இருக்குது. புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நிறைய டூரிஸ்ட்டுங்கள் வருவாங்க, நல்ல கூட்டமாக இருக்கும். எட்டு கிலோமீட்டர் நம்ம ஒரு மூணு கிலோமீட்டர் கிலோமீட்டர் அளவுக்கு மட்டும் சாலை வசதி இருக்கும். அதுக்கப்புறம் அஞ்சு கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் ரெண்டு பக்கம் ஃபாரஸ்ட் இருக்கும். நடுவில் வந்து ரோடே இருக்காது. பாதை வந்து மண் த மண் ரோடாக தான் இருக்கும். அதில் தான் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஜீப் வசதி உண்டு. புரட்டாசி மாதம் அந்த மாதிரி ச கடை சனிக்கிழமை அப்படிலாம் அந்த டைமில் மட்டும் ஜீப் உண்டு. ஜீப்பில் நம்ம போனோம்னா நேராக கோயிலுக்கு பக்கத்திலே போய் இறங்கிக்கலாம். புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல். நம்ம ஏதாவது மனசில் வேண்டிக்கிட்டு மலை ஏறி போய் சாமி கும்பிட்டா கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. தண்ணி செமையாக இருக்குங்க. மூலிகை கலந்த தண்ணிங்கிறதுனால கண்ணாடி மாதிரி இருக்கும். எப்பவுமே வருஷம் ஃபுல்லாக தண்ணி வந்துகிட்டே இருக்கும். திருமலை நம்பி வந்து நின்ற நிலையில் எல்லாருக்கும் காட்சி கொடுப்பார். அந்த சாமி வந்து நின்ற நிலையில தான் இருப்பாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி திருக்குறுங்குடி பெருமாளை பற்றி பார்த்தோம். அடுத்த வாரம் மீண்டும் ஒரு பக்தி கதைகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.